இப்போ இந்த லைன் போட்டு பார்க்கலான்னு சொன்னால் லைன் இந்த ஒரு லைன் போட்டாச்சு. அடுத்து ப்ளூ ஒன்று, எல்லோ கலர் ஒன்று. இப்போ இந்த ஒயிட்டு, இந்த ரெண்டு ஒயிட்லேயும் கோர்த்துடலாம். அடுத்து இந்த ப்ளூ கலரில், அடுத்து எல்லோ கலர் ஒன்று, ப்ளூ ஒன்று. இப்போ இந்த காவி கலர்லேயும் இதுலேயும் ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். இப்போ இங்கே வந்து ரெண்டு எல்லோ கோர்த்துருக்கோம்ல, இதே மாதிரி இதை சேர்க்காம 5 எல்லோ கோர்த்துக்கலாம். இதை சேர்த்தா 7 எல்லோ கலர் கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ 7 எல்லோ கலர் கொடுத்தாச்சு. 1 2 3 4 5 6 7 7 கொடுத்தாச்சு. அடுத்து ஒயிட் கலரு 2 கொடுத்துக்கலாம். அடுத்து 1 2 இந்த ரெண்டுலேயும் கொடுத்துடலாம். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கொடுத்துடலாம். இப்போ ஒயிட் கலர் வந்து 2 கொடுத்தாச்சு. அடுத்து இதே மாதிரி பிங்க் கலர் வந்து 4 கோர்த்துக்கலாம். ஆனால் அந்த ப்ளூ தான் நேராக வரும், மேலே தான் சேஞ்ச் பண்ணும். இப்போ வந்து 2 ஒயிட் கொடுத்தாச்சு, 4 பிங்க் கலர் கொடுத்துடலாம். இப்போ இந்த இதில் விட்டுடலாம்.
இப்போ 1 2 3 இந்த 3லேயும் கொடுத்துடலாம். இப்போ பிங்க் கலர் 1 கொடுத்துருக்கோம். இதே மாதிரி 4 கோர்க்கணும். இதை சேர்க்காம 3 கோர்த்துடலாம். 3 கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ 4 பிங்க் போட்டாச்சு. 1 2 3 4. அடுத்து பிளாக் கலர் 1, ப்ளூ 1. இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து 1 2 3 இந்த 3லேயும் கோர்க்கணும். அடுத்து 2 பிங்க்கு. இப்போ 2 பிங்க்கு கோர்த்தாச்சு. அடுத்து பிளாக் கலர் கோர்க்கணும். 1 2 3 இந்த 3லையும் ஃபஸ்ட்டு கோர்த்துக்கலாம். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும்.
அடுத்து இந்த இது இப்போ 2 பிங்க் கோர்த்துருக்கோமா, ஒரு பிளாக்கு, அடுத்து ஒரு பிங்க் கோர்க்கணும். இப்போ 1 2 3 இந்த மூணுலேயும் கோர்த்துக்கலாம். 1 2 3. இங்கே பிங்க்கு, அடுத்து பிளாக்கு, அடுத்து பிங்க்கு. இப்போ 7 எல்லோ கலரு, அதுக்கடுத்து 2 ஒயிட்டு, 4 பிங்க்கு, ஒரு பிளாக்கு, 2 பிங்க்கு, ஒரு பிளாக்கு, ஒரு பிங்க்கு, ஒரு பிளாக்கு, ஒரு பிங்க்கு கொடுத்தோம்ல. இப்போ இதே மாதிரி இந்த பக்கம் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த லைன் லாஸ்ட் வரைய போட்டாச்சு. போட்டு 2 பிளாக்கும் 2 4 6 7 ஒயிட்டும் போட்டிருக்கேன். அடுத்து எல்லோ கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று. இப்போ இந்த எல்லோ ஒயிட்டு ரெண்டுலேயும் கொடுத்துக்கலாம். அடுத்து 1 2 3 இந்த மூணுலேயும் கோர்த்துக்கணும். அடுத்து 2 எல்லோ. இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும்.
அடுத்து எல்லோ கலரும் க்ரீன் கலரும் கொடுத்துக்கலாம். இப்போ 1 2 3 இந்த மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து 2 எல்லோ. இப்போ க்ரீன் கலரு எல்லோ கலர் ரெண்டுலேயும் கோர்க்கலாம். அடுத்து எல்லோ கலரும் பிங்க் கலரும். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். இந்த ரெண்டுலேயும். அடுத்து 2 எல்லோ. இப்போ எல்லோ கலர் ஒன்று ஒயிட் ஒன்று, எல்லோ அடுத்து ஒயிட். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கொடுத்துக்கணும். இப்போ அடுத்து 3 எல்லோ கலர் ஒயிட் கலர் கொடுத்துட்டு பார்க்கலாம். 1 2 3 3 ஒயிட் கொடுத்தாச்சு. அடுத்து பிங்க் கலர்.
இப்போ பிங்க் கலர் வந்து 1 2 3 3 கோர்த்துட்டு பார்க்கலாம். 1 2 3 3 பிங்க் கோர்த்தாச்சு. அடுத்து 2 பிளாக் கோர்த்துக்கலாம். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துக்கணும். இப்போ 1 2 3 இந்த மூணுலேயும் கோர்க்கணும். அடுத்து ஒரு பிளாக் கலரும் ஒரு க்ரீன் கலரும் கொடுத்துக்கலாம். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும். அடுத்து இந்த பிளாக் கலரில், அடுத்து பிளாக் ஒன்று பிங்க் கலர் ஒன்று. 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்க்கணும். அடுத்து 1 2 3 மூணுலேயும் கோர்க்கணும். இப்போ 2 பிளாக். இப்போ 1 2 ரெண்டுலேயும் கோர்க்கலாம். இப்போ க்ரீன் கலர் ஒன்று, பிளாக் கலர் ஒன்று. இங்கே கோர்த்தோம்ல, இதே மாதிரி லாஸ்ட் வரையும் கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் வரைய போட்டாச்சு. அடுத்து 2 பிளாக் 3 பிளாக் போட்டுக்கலாம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது 3 கோர்க்கணும், அடுத்து 2 தான் கோர்க்கணும், அடுத்து 2. இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து 2 ஒயிட் கோர்க்கணும். 1 2 3 4 5 6 7 7 வருஷம் ஒயிட் கோர்க்கணும். கோர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ 7 ஒயிட் கோர்த்தாச்சு. அடுத்து எல்லோ கலர் ஒன்று, பிங்க் கலர். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். அடுத்து பிங்க், எல்லோ. இதே மாதிரி இங்கே லாஸ்ட் வரையும் கொடுத்துக்கலாம். 2 4 5 5 எல்லோ கலர் கொடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ 7 ஒயிட்டும் 7 எல்லோ கலர் போட்டிருக்கோம். அடுத்து 2 க்ரீன் போட்டிருக்கோம். அடுத்து பிங்க் கலர் 2 போட்டிருக்கோம். இப்போ வந்து ஒயிட் கலர் பிளாக் கலர் போட்டுடலாம். இப்போ இந்த பிங்க்கில் 1 2 ரெண்டுலேயும் கொடுத்துடலாம். அடுத்து இந்த பிளாக்கில், அடுத்து 2 க்ரீன் கலர்.
இப்போ 1 2 இந்த 2 பிளாக்லேயும் கோர்த்துடலாம். இப்போ 1 2 3 இந்த 3 க்ரீன்லேயும் கோர்த்துடலாம். அடுத்து 1 க்ரீன். இப்போ ஒரு க்ரீன் ஒரு பிளாக்கும் கோர்த்துருக்கோம். இப்போ 1 2 இந்த ரெண்டுலேயும் கோர்த்துடலாம். இதே மாதிரி க்ரீன் பிளாக் லாஸ்ட் வரையும் போட்டு இப்போ இங்கே போட்டோம்ல அதே மாதிரி லாஸ்ட் வரையும் போட்டு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.